Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம தமிழ்நாட்டுல கொண்டாடப்படுற முக்கியமான தினங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த pdf பத்தி நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இந்த pdf வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ரிலீஸ் பண்றாங்க. ஓகேவா? கரியர் சர்வீஸ் பேஜ் இருக்கு இல்லையா, அதுல ரிலீஸ் பண்றாங்க. பாத்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்கிற முக்கியமான எல்லா டேட்டாவையும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த pdf ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிடிஎஃப்ல இருந்து கண்டிப்பா இந்த வருஷத்துல இருக்க போற group one, group two, group four எல்லா டெஸ்ட்லையும் கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஏன்னா கவர்மெண்ட் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கிற pdf. இதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தனித்தனியா பட்ஜெட் அண்ட் எக்கனாமிக் சர்வே இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்கனாமிக் சர்வேன்னு ஒரு pdf release பண்ணிருக்காங்க. அது வந்து ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற சிட்டிசனா நம்ம ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம். பட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற ஒரு ஆஸ்பிரண்டா நம்மளுக்கு அது வருத்தமான விஷயம் தான். ஏன்னா நிறைய டேட்டா அதுல இருக்கு. அதை நம்ம தனியா உட்காந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதையுமே இதே பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க. ஓகே, அதே மாதிரி நம்மளுடைய அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டை பத்தின எல்லா முக்கியமான டேட்டாவும் இதுல கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஒரு பிடிஎஃப்ல நம்மளுக்கு எல்லாமே கவர் ஆகுறதுனால இந்த pdf ரொம்ப முக்கியம். இந்த pdf நான் ஆல்ரெடி டெலிகிராம்ல ஷேர் பண்ணியிருக்கிறேன். டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த பிடிஎஃப்ல நம்ம லாஸ்டா இருக்கிற முக்கியமான தினங்கள் அப்படிங்கிறத தான் இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன தினம் கொடுத்துருக்காங்கன்னா ஜனவரி பனிரெண்டு. இது எல்லாமே தமிழ்நாட்டுல மட்டும்தான் அனுசரிக்கப்படுகிற தினங்கள். ஸோ கண்டிப்பா வந்து Tnpsc எக்ஸாம்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ கண்டிப்பா பார்க்கணும். ஓகே, ஜனவரி பன்னிரெண்டு எப்படி நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா புலம் பெயர்ந்த உலக தமிழர் நாள் அப்படின்னு கொண்டாடுறோம். அண்ட் எந்த வருஷத்துல இருந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறது முக்கியம். அதுவுமே கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து கொண்டாடுறோம். ஓகேவா? ஸோ புலம்பெயர்ந்த தமிழர் நாள் அப்படிங்கறத நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து கொண்டாடுறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஜனவரி இருபத்தி அஞ்சு மொழிப்போர் தியாகிகள் தினம். இந்த தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த தினத்தை நம்ம இந்த வருஷத்துல இருந்து தான் கொண்டாட ஸ்டார்ட் பண்றோம். ஓகேவா? அறிவிக்கப்பட்ட வருடம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான். ஸோ கண்டிப்பா இந்த வருஷம் எக்ஸாம்ல வரும். ஓகே, அதே மாதிரிதான் பிப்ரவரி பதினொன்பதுல கொண்டாடப்படுற தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள். ஓகேவா? அதுவுமே இந்த வருஷத்துல இருந்து தான் கொண்டாடுறோம். இது நம்ம உவே சாமிநாத ஐயர், நம்மளுடைய தமிழ் தாத்தா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிறந்த நாளை தான் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளா கொண்டாடுறோம். ஓகே, ஸோ எப்படினாலும் கொஸ்டின் கேட்கலாம். தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் என்னைக்கு கொண்டாடுறோம்னு கேட்டாங்கன்னா பிப்ரவரி பதினொன்பது. யாருடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளா கொண்டாடுறோம்னு கேட்டாங்கன்னா உவே சாமிநாத ஐயர். அண்ட் இந்த தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளை எந்த வருடத்திலிருந்து கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? சோ இந்த ரெண்டு டேட்டாவுமே ஜனவரி இருபத்தஞ்சு, பிப்ரவரி பதினொன்பது, இந்த ரெண்டு டேட்டாவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து கொண்டாட ஸ்டார்ட் பண்றதுனால கண்டிப்பா அந்த ரெண்டு டேட்டாவும் இந்த வருஷம் நடைபெற எக்ஸாம்ல வரும். ஓகேவா? ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பிப்ரவரி இருபத்தி நாலு, இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் நம்மளுடைய ஜெயலலிதா அம்மையார் அவங்களோட பிறந்த நாளை தான் கொண்டாடுறோம். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகே, அடுத்து ஏப்ரல் பதினாலு சமத்துவ நாள். இது வந்து அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுறோம். ஓகே, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த வருஷங்களும் ரொம்ப முக்கியம், கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, அடுத்து ஏப்ரல் பதினைந்து. ஏப்ரல் பதினைந்து திருநங்கைகள் தினம். இந்த ஏப்ரல் பதினஞ்சை எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா திருநங்கை நலவாரியம் உருவாக்கப்பட்ட நாள். ஸோ நமக்கு நல்லாவே தெரியும், இந்தியால தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருநங்கை நல வாரியத்தை உருவாக்குனாங்க. ஓகேவா? எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி எட்டுலயே உருவாக்கிட்டாங்க இல்லையா? ஸோ அந்த நாளை தான் நாம திருநங்கைகள் தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகே, அடுத்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பது தமிழ் கவிஞர்கள் தினம். ஓகே, யாருடைய பிறந்த நாள்னு பார்த்தோம்னா பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கொண்டாடுறோம். அடுத்து ஜூன் மூணு. ஜூன் மூணு வந்து சுய உதவி குழு தினம். ஓகேவா? இது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளை என்ன செய்யறோம், நம்ம சுய உதவி குழு தினமாவும் கொண்டாடுறோம். அதே செம்மொழி தினமாவும் கொண்டாடுறோம். ஓகேவா? செம்மொழி தினமா அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகே, சுய உதவி குழு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ பாத்துக்கோங்க. அடுத்து ஜூலை பதினைந்து கல்வி வளர்ச்சி நாள். ஓகேவா? இது வந்து நம்மளுடைய காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டினை லாஸ்ட் நடந்த குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டாங்க. ஓகேவா? லாஸ்ட் வருஷம் நடந்த குரூப் ஒன்ல கல்வி வளர்ச்சி நாள் எந்த நாள்ல கொண்டாடுறோம்னு கேட்டாங்க, ஜூலை பதினஞ்சு. ஓகே, ஸோ இது எல்லாமே முக்கியமான டேட்டா. அடுத்து ஜூலை பதினெட்டு மருத்துவமனை தினம்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இங்க ஒரு சின்ன தப்பு இருக்கு, ஜூலை பதினெட்டுங்கிறது மருத்துவமனை தினம் கிடையாது. ஓகே, ஸோ தமிழ் பிடிஎஃப்ல கொஞ்சம் தப்பு இருக்கு. நம்ம அப்படியே இங்கிலீஷ் பிடிஎஃப் எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கரெக்டா தெரியும். இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, ஜூலை பதினெட்டு அப்படிங்கிறது தமிழ்நாடு டே. ஓகேவா? தமிழ்நாடு தினம். ஏன் இந்த நாளை கொண்டாடுறோம் அப்படின்னா அண்ணாதுரை அவர்கள் மெட்ராஸ் அப்படின்ற அந்த வார்த்தைய நம்மளுக்கு தமிழ்நாடுன்னு மாத்தி கொடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை பதினெட்டுல தான். ஓகேவா? சோ தமிழ்நாடு அப்படின்ற பேர் உருவான நாள் வந்து ஜூலை பதினெட்டு. அதனாலதான் அதை நம்ம தமிழ்நாடு தினம்னு கொண்டாடுறோம். ஓகேவா? சோ ஜூலை பதினெட்டுங்கிறது தமிழ்நாடு தினம். ஜூலை முப்பதுங்கிறது தான் மருத்துவமனை தினம். சரியா? இது வந்து நம்ம முத்துலட்சுமி ரெட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம். முத்துலட்சுமி ரெட்டி வந்து ஒரு டாக்டர் இல்லையா, சோ அவங்களுடைய பிறந்த நாளை நம்ம ஹாஸ்பிட்டல் டேன்னு தமிழ்நாட்டுல கொண்டாடுறோம். ஓகேவா? ஸோ இங்கிலீஷ் பிடிஎஃப்ல கரெக்டா இருக்கு, ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. தமிழ் பிடிஎஃப்ல கொஞ்சம் தப்பா கொடுத்துருக்காங்க. ஓகே, நான் இந்த ரெண்டு பிடிஎஃப்மே உங்களுக்கு டெலிகிராம்ல ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேவா? வேணுன்றவங்க டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஜூலை பதினெட்டு இப்பதான் பார்த்தோம், தமிழ்நாடு தினம். ஓகே, அதே மாதிரி ஜூலை முப்பதுங்கிறது என்னது? மருத்துவமனை தினம். இதுதான் இங்க வரணும். ஓகே, அடுத்து ஆகஸ்ட் பதினொன்னு. ஆகஸ்ட் பதினொன்னு வந்து போதைப் பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு நாள். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து செப்டம்பர் ஆறுங்கிறது காவலர் தினம். சென்னை காவல் சட்டம் உருவாக்கப்பட்ட நாள். ஓகேவா? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல உருவாக்கியிருப்பாங்க. அந்த நாள் வந்து செப்டம்பர் ஆறு. கொண்டாட ஸ்டார்ட் பண்ண வருடம்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ செப்டம்பர் ஆறுங்கிறத காவலர் தினமா அறிவிக்கப்பட்டது இந்த வருடம் தான். ஸோ இதோட நம்ம மூன்று தினங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்த்தோமா.
ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? மொழிப்போர் தியாகிகள் தினம் பார்த்தோமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து தான். அடுத்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் பிப்ரவரி பதினொன்பதை கொண்டாடுறோம். உவேசா அவர்களின் பிறந்த நாள், அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து தான் கொண்டாடுறோம். ஓகே, அடுத்து பார்க்கலாம். செப்டம்பர் பதினொன்னு. செப்டம்பர் பதினொன்னு வந்து சமூக நீதி நாள். இது வந்து நம்ம பெரியார் அவர்களின் பிறந்த நாள். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து கொண்டாடுறோம். செப்டம்பர் பதினேழு மகாகவி நாள். இது வந்து மகாகவி பாரதி அவர்களின் நினைவு நாள். இந்த டிஃபரன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. பிறந்த நாளை கொண்டாடல, சரியா? பாரதி அவர்களின் நினைவு நாளை தான் கொண்டாடுறோம். பாரதியார் அவர்களின் பிறந்த நாளை இந்தியா ஃபுல்லா ஒரு நாளா கொண்டாடுவாங்க. ஓகேவா? ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்து செப்டம்பர் இருபத்தி மூணு உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு நாள். ஹிதேந்திரன் அப்படிங்கிறவங்களோட நினைவாக. நமக்கு தமிழ் புக்ல ஒரு லெசன் இருக்கும், இவங்களோட இதயத்தை எடுத்து ஒரு குழந்தை கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? சோ அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக செப்டம்பர் இருபத்தி மூணு உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு நாளா கொண்டாடுறோம். ஓகே, அடுத்து அக்டோபர் பதினைந்து தனிப்பெரும் கருணை தினம். ஓகேவா? கருணை தினம். சோ கருணைனா நமக்கு தெரியும் யாரு? வள்ளலார். ஓகேவா? வள்ளலார் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து. அடுத்து அக்டோபர் ஏழு நீலகிரி வரையாடு நாள். ஸோ நீலகிரி வரையாடு என்னது? நம்மளுடைய மாநில விலங்கு இல்லையா? அந்த நாளை நம்ம அக்டோபர் ஏழுல கொண்டாடுறோம். எதனால அப்படின்னா வனவிலங்கு பாதுகாவலர் டேவிட் அவர்களின் பிறந்த நாள். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து கொண்டாட ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அடுத்து அக்டோபர் பதினைந்து இளைஞர் எழுச்சி தினம். ஓகேவா? யூத் டே அப்படிங்கறத நம்ம இந்தியா ஃபுல்லா செலிப்ரேட் பண்ணுவோம், அது வேற. ஓகேவா? அந்த டே என்னைக்குன்னு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து இளைஞர் எழுச்சி தினம் கொண்டாடப்படுறது எதுக்கு அப்படின்னா கலாம் அவர்களின் பிறந்த நாளான அக்டோபர் பதினஞ்சு தான் கொண்டாடுறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து கொண்டாடுறோம். சரியா? அடுத்து உள்ளாட்சி நாள். உள்ளாட்சி நாள் வந்து நவம்பர் ஒண்ணு கொண்டாடுறோம். எம் கே ஸ்டாலின்ங்கிற குழு பரிந்துரையின் பேரில் கொண்டாடுறோம். ஓகே, ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து கொண்டாட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ் அகராதியியல் தினம். இது வந்து நம்மளுடைய வீரமாமுனிவர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுறோம். நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்பதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து சிறுபான்மையினர் உரிமைகள் தினம் டிசம்பர் பதினெட்டு. ஓகே, இது வந்து வ உ சி நினைவு நாள். செக்கிழுத்த செம்மல் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நினைவு நாளை நம்ம என்ன செய்யறோம்? சிறுபான்மையினர் உரிமைகள் தினமா கொண்டாடுறோம். அகைன் நோட் பண்ணிக்கோங்க, நினைவு நாள். ஓகேவா? பிறந்த நாள் கிடையாது, அப்படி கூட ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ நல்லா நோட் பண்ணுங்க, வ உ சி மற்றும் பாரதியார் அவர்களின் நினைவு நாளை தான் கொண்டாடுறோம். ஓகேவா? அண்ட் இதோட இன்னொரு முக்கியமான நாள் இருக்கு, இங்கிலீஷ் பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க, தமிழ்ல கொடுக்கல, பார்ப்போம். இங்க பாருங்க, ட்ரேடர்ஸ் டே. ஓகேவா? வர்த்தகர்களின் தினம் அப்படின்னு ஒரு தினத்தை மே அஞ்சுல இருந்து கொண்டாட போறாங்க. ஓகேவா? Government order to be issued, இனிமேல் தான் இஷ்யூ பண்ண போறாங்க. அதை வந்து மே அஞ்சுல கொண்டாட போறதா இங்கிலீஷ் பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. வர்த்தகர்கள் தினம் வந்து மே அஞ்சு. ஓகேவா? To recognise the role of traders in the state economy. ஓகேவா? ஸோ மாநில பொருளாதாரத்தில் வர்த்தகர்களின் பங்களிப்பு அப்படிங்கிறதுக்காக மே அஞ்சாம் தேதி என்ன செய்யறாங்க, ட்ரேடர்ஸ் டேன்னு கொண்டாட போறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து தமிழ் பிடிஎஃப்ல இல்ல, இங்கிலீஷ்ல இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. இதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நாம இந்த முக்கியமான கவர்மெண்ட் பிடிஎஃப்ல இருக்கிற முக்கியமான தமிழ்நாடு தினங்களை பத்தி மட்டும் தான் பார்த்திருக்கோம். ஓகேவா? இந்த பிடிஎஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு அறுபது பக்கங்கள் தான் இருக்கு. ஓகே, ஸோ எல்லாரும் கண்டிப்பா டவுன்லோட் பண்ணி படிக்கணும். நீங்க group one, group two, group four என்ன எழுதினாலும் சரிதான், இந்த பிடிஎஃப்ல இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸை படிக்காம போகாதீங்க. நம்மளுக்கு கண்டிப்பா அது லாஸ். ஓகேவா? நீங்க எந்த அகாடமியோட கரண்ட் அஃபேர்ஸ் வேணா ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஆனா கவர்மெண்ட் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் ஃபர்ஸ்ட் படிக்கணும். ஓகே, அதுக்கடுத்து எயின்டிஎன் ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அந்த சேனல்லையுமே ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியா கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதையும் எடுத்து ஃபுல்லா படிச்சிருங்க. இது ரெண்டையும் படிச்சு முடிச்சுட்டு நீங்க எந்த அகாடமியோட பிடிஎஃப் படிக்கிறீங்களோ அதையும் சேர்த்து ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.